வந்துட்டு அவங்களுடைய வேலையை வந்துட்டு பர்மனென்ட் பண்ணோம் அது ஒன்று அதுக்கப்புறம் வந்துட்டு சம்பள உயர்வு அதை தாண்டி அவங்களுக்கான ஒரு மரியாதை இருக்குது அவங்களுக்கான பாதுகாப்பு ஒன்று இருக்குது அவங்க சிட்டியில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்து சென்னை மாநகரத்துடைய நாயகன் நாயகி அவங்க எல்லாமே ஏன்னால் வந்துட்டு நம்ம வீட்டு குப்பையை எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கே நம்ம ஃபீல் பண்ணுறோம் ஆனால் நம்மளை யாருனே தெரில அப்படி இருக்கும்போது அந்த குப்பைய அவங்க வந்து டெய்லி கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க அவங்களுக்கான மரியாதை இது வரைக்கும் யாரு கொடுத்துருக்கா சொல்லுங்க பப்ளிக் ஆகட்டும் அரசு அதிகாரி ஆகட்டும் யாரு கொடுத்துருக்கா அவங்களுக்கான மரியாதைய மழை வெயில் இல்ல உட்காந்துருக்காங்க ஃபேமிலியை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க இதுல எத்தனை பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு நமக்கு தெரியல எத்தனை பேருக்கு சுகர் இருக்கு பிபி இருக்கு நமக்கு தெரியல இதுக்கு வந்து இந்த துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அப்பா கே நேரு அவர்கள் வந்துட்டு இதுக்கான முடிவு எடுக்கணும்

பப்ளிக் கூட இதுக்கு சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையிலிருந்து எல்லாமே அவங்க எடுக்கிறாங்க எனக்கு ஒரு சின்ன விஷயம் தான் இப்பதான் சொல்லிட்டு வந்தேன் ஏன் வந்து இவங்களுக்காக வந்து பாலாஜி நிக்கிறேன் அப்படின்னா பிக் பாஸ் வீட்டில் ஏன் குப்பை கொட்டும் போது தான் அதோடைய அருமை நமக்கு தெரிஞ்சு அதனால வந்து கண்டிப்பாக இவங்களுக்கான ஒரு இது கிடைக்கணும் நிச்சயமா கிடைக்கும் அதுக்கு என்னுடைய சப்போர்ட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும்

சப்போர்ட் பண்ண வேணாம் சார் அட்லீஸ்ட் அவனை நிம்மதியாவது எதுவும் பண்ண ஒரு இது பண்ணல இங்கே இருக்கா ஏன்றி என்ன அர்த்தம் மரியாதைக்கூட மேயர் எங்கே இருக்காங்க பிரியா மேம் எங்கே இருக்காங்க இங்கே தாங்க இருக்காங்க அப்போ அவங்க இங்கே தான் இருந்து போகிற வேற என்ன பண்ண முடியும் அவங்கள இதுக்கு மேலே ப்ரெஷர் அவங்களுக்கு நடந்துச்சுன்னா முதல் நாள் நான் நிற்பேன் சார் சீரியன்ஸாக நிற்பேன் மே தலைவரை பார்த்து தலைவர் என்ன பேசுறதுன்னு நமக்கு தெரியாதில்லை

ரெண்டு மூணு சான்ஸ் வந்து தலைவர் மிஸ் பண்ணிட்டாரு அது என்னைக்காவது ஒரு நாள் வருவார் களத்துக்கு வருவார் கண்டிப்பா வருவார் எப்படி தான் மாநாடு அவரு சக்சஸ்フル தான் செகண்ட் மதுரை வேற அவர் ரசிகர் அதிகம் கண்டிப்பா சக்சஸா தான் என்னுடைய வாழ்த்து நீங்க அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டபிள்யூ டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்